துரத சில மனித மிருகங்கள் வந்து கடுமையாக தாக்குறதுனால உங்களுடைய மகன் அஜித்குமார் அவர்கள் வந்து மரணம் அடைஞ்சிட்டாங்க தகரியமாக இருக்கமா உங்களுக்கு நீதி கிடைக்கின்ற வரை அதிமுக உங்களுக்கு துணை நிற்கும் நாங்களும் உங்களுக்கு துணை நிற்போம் இது மீள முடியாத துயரம் தாய் வந்து தன்னுடைய மகனை இழக்கிறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய கொடுமையான விஷயம் இது யாராலையும் மன்னிக்க முடியாதது இது வந்து பெற்ற தாய்க்கு தான் அந்த வழி தெரியும் அதனால் வந்து நீங்கள் வந்து மனம் தளராமல் எவ்வளோ ஆறுதல் சொன்னாலும் அது ஈடாகாது இருந்தாலும் நீங்கள் இருக்கிற குடும்பத்தில் இருக்கிறவங்க மன நிம்மதி இருக்குது நீங்களும் நிம்மதியாக இருந்தால் தான் அவர்களும் இருப்பாங்க அதனால் நாங்கள் உங்களுக்கு முழு துணையாக இருக்கணுமா நீதிமன்றத்திலேயும் அதிமுக சார்பாக வழக்கு தொடர்ந்துருக்கோம் நீதிமன்றத்தின் மூலமாக நீதி நிலநாட்டப்படும் உங்களுக்கு நியாயம் கிடைக்கணும் மனம் தளவா திரும்ப என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறோமா இந்த நிகழ்வு மீள முடியாதது ஒரு கொடுமையான சமூகம் நடந்து முடிஞ்சிட்டது உன்னுடைய அண்ணன் இறப்புக்கு யாராரெல்லாம் காரணமோ அவர்கள் தண்டிக்கப்படுகின்ற வரை அதிமுக உங்களுக்கு துணை நிற்கும் நீதிமன்றத்தின் மூலமாக நீதி நிலைநாட்டுப்படும் தகரியமாக இருங்கப்பா உடைய ஆழ்ந்த இரங்கலை வருத்தத்தை தெரிஞ்சுக்கிறேன்